ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, Vijay T V prime time serial heroine fans எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியான அப்டேட் தான். அவங்கள மீட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வரப்போகுது. ஸோ எந்த சீரியல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டுருக்க சின்ன மருமகள் சீரியல். இந்த சீரியலில் ஹீரோயினா ஸ்வேதா தான் வந்து அறிமுகமாகி செம்மையாக வந்து தமிழ் செல்வி கேரக்டரை ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லேயே அந்த கேரக்டருக்குமே நல்ல ரீச் கிடச்சிருக்கு. ஈவன் ரீசெண்டாக வந்து rising star of the year அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ் மியூசிக்குமே அவார்ட் வந்து கொடுத்து உங்களை ஹானர் பண்ணியிருந்தாங்க. இப்போ கலாட்டா வந்து பார்த்தீங்கன்னா மீட் அண்ட் கிரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஈவெண்ட்ல வந்து நிறைய செலிபிரிட்டிஸோடைய ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. அந்த ஃபேன்ஸோடைய சரி அந்த பர்டிகுலர் செலிபிரிட்டியோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அட்டன் பண்ணி லைவாக இன்டராக்ட் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அவங்க கூட. அண்ட் ரீசெண்டாக கூட நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்வேதாவுக்கு மீட் அண்ட் கிரீட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது மார்ச் தேர்ட்டீன்த் அன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பிளேஸ் வந்துட்டு ஆழ்வார்பேட்டில் த மேடை ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வந்து அதில் போட்டிருக்கு. ஈவன் நீங்கள் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அவங்களே வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஸ்வேதா ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சென்னையிலேயே இருந்தீங்கன்னா. இல்லை தூரமாக இருந்து வரணும்னா கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.